கோவை ஏ.ஜே.கே.கல்லூரியில் நடைபெற்ற மாபெரும் கிச்சன் கார்னிவல் உணவு திருவிழா ஓயே பஞ்சாபி எனும் தலைப்பில் நடைபெற்ற இதில் 100க்கும் மேற்பட்ட பஞ்சாபி உணவு வகைகளை சுவைத்து மகிழ்ந்த பொதுமக்கள். கோவை நவக்கரை பகுதியில் அமைந்துள்ள ஏ.ஜே.கே கலை அறிவியல் கல்லூரியின் கேட்டரிங் சயின்ஸ் மற்றும் உணவக மேலாண்மை துறை சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் இந்திய உணவுகளின் பாரம்பரிய சிறப்பை எடுத்துக்காட்டும் விதமாக கிச்சன் கார்னிவல் எனும் உணவு திருவிழா நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக 2024ஆம் ஆண்டிற்கான கிச்சன் கார்னிவல் உணவு திருவிழா ஓயே பஞ்சாபி உணவு திருவிழா எனும் தலைப்பில் நடைபெற்றது. உணவு திருவிழாவில் பஞ்சாப் மாநிலத்தின் பாரம்பரிய உணவு மற்றும் கலாச்சார சிறப்புகளை எடுத்துக் கூறும் விதமாக பல்வேறு உணவுகள் தயாரிக்கப்பட்டு பரிமாறப்பட்டன. இதில் பஞ்சாப் மாநிலத்தின் பாரம்பரிய உணவுகளாக சாலட், சட்னி வகைகள், தந்தூரி வகை ரொட்டிகள், ரைத்தா எனும் தயிர் உணவுகள், இனிப்பு என பல்வேறு உணவு வகைகள் பரிமாறப்பட்டன. குறிப்பாக அசைவ உணவு வகைகளாக வறுத்த சிக்கன், அங்கார சிக்கன், பட்டியாலா தவா மீன் உள்ளிட்ட ஸ்டார்டர்ஸ் வகைகள் என 100க்கும் மேற்பட்ட பஞ்சாப் மாநிலத்தின் பாரம்பரிய உணவு வகைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. உணவு திருவிழாவின் ஒரு பகுதியாக ஆரோக்கிய உணவு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக மைக்ரோ கிரீன்கள் மற்றும் சிறு தானியங்களால் செய்யப்பட்ட பல்வேறு உணவுகள் மற்றும் அது குறித்த பயன்களும் காட்சிப்படுத்தப்பட்டன. பஞ்சாப் மாநிலத்தின் பாரம்பரிய ஆடை அலங்கார அணிவகுப்பு, நடனம், இசை உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளை பார்வையாளர்கள் பஞ்சாப் உணவு அருந்தியபடி ரசித்தனர். மாலை துவங்கிய உணவு திருவிழாவில் கோவை உட்பட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நான் செயலாளருங்க, AJK College of Arts and Science, Navakkarai, கோயம்புத்தூர்லங்க. இன்றைக்கி நம்ம காலேஜில் Department of Catering Science and Hotel Management 14th kitchen carnival நடத்திட்டுருக்கோம். இந்த வருஷத்தோட தீமு பஞ்சாபி ஃபுட் ஃபெஸ்டிவல். இதில் இன்றைக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் இதில் இன்றைக்கி பங்கேற்கிறாங்க. இதில் ஒரு 100 வெரைட்டியான ஃபுட்ஸு பஞ்சாப் ஸ்டேட்லேருந்து நம்ம தயார்படுத்தியிருக்கோம். இது முழுக்க முழுக்க டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மாணவர்கள் சேர்ந்து இந்த பண்ண ஃபுட்டு. ஸோ இதோடைய ரீசன், இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் ஏன்